அன்புள்ளம் கொண்ட நெஞ்சங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும், ஐபோன் வணக்கம். உங்களுக்கு தெரியும், கடந்த திங்கட்கிழமை திருவண்ணாமலை மாவட்டத்திலே கிண்ணியா அல் அதான் மகா வித்தியாலயத்திலே மாணவர்களின் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றிருந்தது. தற்போது இருக்கும் அதிபருக்கு எதிராக அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. சமூக வலைத்தளத்திலே பார்த்திருப்பீர்கள். இந்த ஆர்ப்பாட்டத்திலே பல கோணங்களில் மக்களின் விமர்சனங்கள் வந்து கொண்டிருந்தது, பின்னூட்டங்கள் வந்து கொண்டிருந்தது சமூக வலைத்தளத்திலே பரம்பியிருந்த அந்த வேளையிலே. அது சம்பந்தமாக அந்த பாடசாலையின் முன்னாள் அதி அதிபர் அவர்கள், அதாவது முன்னாள் அதிபரும் தற்போதைய நகரசபை பிரதி தவிசாளருமாகிய அசீசர் அவர்களினால் ஒரு விளக்கம் தரப்பட்டது. அதற்கும் பல பின்னூட்டங்கள் பெறப்பட்டிருந்தன. அந்த வகையிலே யாருக்கு எதிராக அந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டிருந்ததோ அந்த பாடசாலையுடைய அதிபர் அவர்கள் இப்பொழுது உங்கள் முன் சில விடயங்களை சொல்ல காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பாடசாலையின் தற்போதைய அதிபர் ரலீசர் அவர்கள் இப்பொழுது எங்களை கலையகத்துக்கு வந்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அவர்களை நாங்கள் வரவேற்கும் மூலமாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சார்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களுடைய அன்பின் நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய சலாத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆம் சார், இப்பொழுது உங்களுக்கு தெரியும், நீங்களும் பார்த்திருப்பீர்கள், பலதரப்பட்ட விமர்சனங்கள், பலதரப்பட்ட பின்னூட்டங்கள். நான் நினைக்கிறேன் கிண்ணியாவில் உள்ள தொண்ணூறு விதமான மக்கள் இது சம்பந்தமாக தான் பேசிக் கொண்டிருப்பார்கள், பேசி முடித்து விட்டார்கள். அந்த வகையிலே உங்களுடைய ஒரு விளக்கத்தை பெரும்பாலான மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இது சம்பந்தமாக. ஏனென்றால் நான் அறிந்த வகையில் பல நல்ல பின்னூட்டங்கள், சலீசர் அப்படி அந்த மாதிரி மனுஷன், இப்படித்தான் மக்களோடு நடந்து கொள்வார், அந்த பள்ளி தலைவர் கூட ஒரு அறிக்கையை விட்டிருந்தார் என்பதை நாங்கள் பார்த்திருந்தோம். அந்த வகையிலே இந்த ஆர்ப்பாட்டம் ஏன் நடத்தப்பட்டது, எதற்காக நடத்தப்பட்டது என்பது உங்களுக்கு ஒரு ஒரு வகையில் தெரிந்திருக்கும் இன்ஷா அல்லாஹ். அது சம்பந்தமாக சில விளக்கங்களை கூறினால் மக்கள் புரிந்து கொள்வார்கள் தானே.
நான் இந்த பாடசாலைக்கு சரியா சென்ற வருடம் ஆறாம் மாதம் பதினாறாம் தேதி எனக்கு கல்வி கிழக்கு மாகாண கல்வி அமைச்சினால் எனக்கு அப்பாயின்மெண்ட் தரப்படுகிறது. அந்த ப அந்த பாடசாலையில் பதினாறாம் தேதி கடமை ஏற்கும்படி. அதுக்கு முன்னர் முன்னர் ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு கிழமைக்கு முன்னர் அந்த கடிதம் கிடைத்து ஒரு ரெண்டு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு பின்னர் எனக்கு ஒரு தவறான ஒரு ஃபோன் கால் ஒன்று வந்திருந்துச்சு. இந்த பாடசாலைக்கு நீங்கள் வர வேண்டாம், வந்தால் உங்களுக்கு கடுமையான ஒரு உங்களுக்கு
தவறான போன் கால் என்றால் எப்படி உங்களுக்கு நிரப்ப நிறுத்தப்பட்டீர்களா நீங்கள்?
அதாவது விரட்டப்பட்டது. அதை நான் போலீஸில் என்ட்ரி போட்டு என்னுடைய மேல
பாடசாலைக்கு வந்து இரண்டு நாட்களுக்கு பிறகு
பாடசாலைக்கு வர வேண்டாம் என்று
வர வேண்டாம் என்று பாடசாலைக்கு வரும் வந்தது வந்து இரண்டு நாட்கள் பிறகா அல்லது வரும் முன்
வர வர முன்னே எனக்கு அந்த எச்சரிக்கை கிடைத்திருந்தது. அதாவது அதை நான் போலீஸில் முறைப்பாடு செய்து என்னுடைய மேலதிகாரிகளிடம் முறைப்பாடு செய்து அதன் பின்னர் தான் நான் அந்த பாடசாலைக்கு வந்து சுமூகமான முறையில் வந்து முன்னாள் அதிபர் அசீஸ் சேர் மூலமாக நான் அவர் வரவேற்று அவர் அதன் மூலமாக அன்றிலிருந்து நான் அந்த கடமையை நான் பதினாறாம் தேதி சரியாக என்னுடைய கடமைகளை நான் பொறுப்பேற்றுக் கொண்டேன்.
முறைப்பாடு செய்யும். ம் பொறுப்பேற்று பொறுப்பேற்றுக் கொண்டீங்க.
அன்றிலிருந்து மாஷா அல்லாண்டு நான் சில பாடசாலையில் ஒரு மாத காலமாக பாடசாலையில் கள நிற நிலவரங்களை நான் அறிந்து கொண்ட பின்னாலே இந்த பாடசாலையை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று என்னுள்ள ஒரு மாஸ்டர் பிளான் ஒன்று போட்டு அதன் அடிப்படையில் நான் அந்த இதில் நிர்வாகத்துறை நிர்வாகத்துறையை மற்ற
ஆம், குறுக்கெடுப்பதற்கு மன்னிக்க வேண்டும். என்னிடமும் பல தடவை கேட்டிருந்தீர்கள் இந்த பாடசாலை இதை குறைபாடு இருக்கிறது, இதை செய்ய வேண்டும் அதை செய்ய வேண்டும், நான் ஒரு என்ஜிஓ செய்கின்ற வகையில் என்னிடமும் நீங்கள் நிறைய தரம் கேட்டிருந்தீர்கள். நானும் ஒரு வாக்குறுதியாக இருந்து இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது இல்லை சார், எதிர்காலத்தில் நாங்கள் செய்வோம் என்று வாக்குறுதியாக இருந்தேன். அதே போன்று நீங்கள் எத்தனை பேரிடம் நீங்கள் தொடர்பு கொண்டிருக்கிறீர்கள் என்று கண்கூடா வழங்குகிற என்னிடம் தொடர்பு கொண்ட மாதிரி அதை தொடர்ந்து தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய நிலை
இன்ஷால்லா அதே அதே நிர்வாகத்துறையிலே ஒரு மாற்றம் ஏற்படுத்தணும். அதே போல வந்து பௌதிக வளங்கள் ரீதியாக மாற்றங்கள் ஏற்படுத்தணும். இதை விட மிக முக்கியமாக மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்தது மாணவர்கள மனநிலையில ஒழுக்கத்துல நூறு வீதம் என்னுடைய மாணவர்கள் நல்ல ஒரு ஒரு பேசப்படக்கூடிய தனித்துவமான ஒரு டிசிப்ளின் ஒன்றை ஏற்படுத்த வேண்டும் என்று நான் நினைத்தேன், ஆன்மீகத்திலும் லௌகிகத்திலும்.
லௌகிகத்திலும் ஆன்மீகத்திலும்.
இந்த அடிப்படையில நான் என்ன அந்த பாடசாலை சுற்றியுள்ள நாலு ஜும்மா பள்ளிவாயல், நாலு ஜும்மா பள்ளிவாயல், ரில்வானியா, ஜலாலியா, அடுத்தது பாரியா, அடுத்தது ஃபலா, இந்த நாலு நிர்வாகிகளையும் எடுத்து அவர்களிடம் ஒரு சின்ன ஒரு கலந்த கலந்துரையாடல்.
ஓ ஆலோசனை கலந்துரையாடல்.
அந்த கலந்துரையாடல் எவ்வாறு இருந்தது என்றால், பாடசாலையும் பள்ளிவாயலும் வேறு வேறு அல்ல. ரசூல்லாவோட காலத்துல பள்ளிவாயல் தான் அனைத்துக்கும் தீர்வு. அங்கதான் அதுதான் பாடசாலை, அதுதான் விசாரணை கூடம், அதுல தான் மார்க்க கூடம், எல்லா விஷயங்களும் அங்கே நடந்தது. இதே மாதிரி நான் அவர்களிடம் ஒரு எங்களுடைய பாடசாலையின் பிள்ளைகளின் விழுமியங்களில் நாங்கள் எவ்வாறு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், அந்த நாலு பள்ளி வாயில்கள்னு சொன்னால் ஆறாம் ஆண்டு தொடக்கம் ஆறு ஏழு எட்டு ஒன்பது இவர்களை மகரிப் தொழுகையின் பின்னர் குர்ஆன் ஓதி அவர்களை ஒன்பதாம் ஒன்பது மணி வரைக்கும் அவங்களுக்கு செல்ஃப் ஸ்டடிகளை செய்த செய்துவிட்டு நாங்கள் அவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும்.
சரி
இவ்வாறு நாங்கள் ஒரு தொடர்ச்சியாக செய்யும்போது மாணவர்கள்ட்ட செல்ஃப் ஸ்டடி வளரும், அவர்கிட்ட டிசிப்ளின் வளரும், எல்லாம் வளரும்.
ஹலோ
பத்தாம் ஆண்டு பதினோராம் ஆண்டு ஏ லெவல் மாணவர்கள் நான் பாடசாலையில் வைத்துக் கொள்வேன்.
கொள்ளுங்க.
அவ்வாறான ஒரு திட்டத்தினூடாகத்தான் மாணவர்களோட விழுமியத்துக்காக நாம் முயற்சி செய்தது. இதே போன்று மாணவர்களோட பெறுபேறு அதிகரிப்பதற்காக வேண்டி நான் அண்மையிலே உயர்தர மாணவர்களின் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருபத்தொன்பது மாணவர்கள் உயர்தரத்தில் எழுத இருக்கிறார்கள் இருக்கிறார்கள்.
எழுதியிருக்கிறார்கள். நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு வந்ததுக்கு பிறகு இதுதான் முதலாவது சோதனை.
அவ இதெல்லாம் இதுதான் எந்த முதலாவது. ஏற்கனவே எழுதிவிட்டார்கள். அவர் வந்த உடனே எழுதிவிட்டார்கள்.
எழுதிவிட்டது அது நீங்க வந்த உடனே ஆ
இப்ப எனக்கு வருகின்ற முதலாவது இந்த இருபத்தொன்பது பேரும் நான் பேரண்ட்ஸ்ட கொடுத்த வாக்குறுதி, நான் இவங்க இவ்வளவு பேருக்கு நாங்க ஃப்ரீயா வந்து இன்ஷால்லா ஃப்ரீயா நாங்க ஒரு நிறுவனத்துடனுமோ நாங்க இப்படி ஒரு என்ஜிஓ ஒன்று கடி கைச்சிருக்கோம், எல்லா பா பாஸ் பேப்பர் செய்கிற மாதிரி இவர்கள் இருபத்தொன்பது பேரையும் மூன்று எடுக்க வைக்கிறார்கள்.
போலாம் இன்ஷா அல்லாஹ்.
இதுக்கு அந்த பேரண்ட்ஸும் எங்களோட மாணவர்களுடைய சுட்டறிக்கை அவங்களோட அந்த கூட்டறிக்கையும் அது ஆதாரம்.
அதான்
இருபத்தி மூன்று பேரும் நாங்கள் ஒன்பது ஏ எடுக்க வச்சோம். அந்த இருபத்தொன்பது பேரையும் நாங்கள் இந்த மூன்று ஏ எடுக்க வச்சோம். ஏழு அப்படி இன்ஷால்லா முயற்சியை நோக்கித்தான் நகருகின்றது.
அப்படி ஒரு முயற்சியோடு செஞ்சு கொண்டு நகர்கின்றீங்க.
என்னுடைய முதலாவது நான் வந்து இப்பதான் ஆறு மாசம், இந்த ஆறு மாசத்துக்குள்ள இன்ஷால்லா என்னையால ஏந்திய அளவு சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்தும்.
ஓ
நான் அதையும் நான் இப்போ சொல்லுவேன். அதே போல ஸ்காலர்ஷிப், ஸ்காலர்ஷிப்ல எங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் ரெண்டு அல்லாதான் ரெண்டு மூன்று பேர் தான் பாஸ் பண்ணிட்டு வர்றது. இந்த முறை எந்த டார்கெட் எங்களுடைய ஆசிரியரை கூப்பிட்டு எனக்கு நீங்க ஒவ்வொருவரும் மூன்று பேருக்கு நீங்க ஆக குறைஞ்ச ஒரு குரூப்ல நீங்க அஞ்சு பேரை நீங்க ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ண வைக்கணும், பதினஞ்சு பேர் டார்கெட். இதே போல நைன் ஏ ஒன்பது ஏ ப்ராஜெக்ட்லேயும் வந்து நாங்கள் இன்ஷா அல்லாஹ் ஒரு பத்து பேருக்கு மேலே நைன் ஏ டார்கெட் என்று சொல்லிட்டு எங்களுடைய அந்த அந்த கல்வி இதுவும் இப்போ படிப்படியாக முன்னேறி கொண்டு செல்கின்றது.
மாஷா அல்லாஹ், அது திருப்திகரமாக இருக்கிறது அந்த மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகள்.
மாஷா அல்லாஹ் முன்னேறி கொண்டு செல்கின்றது. ஓ ஓ ஓ அதுதான், அது எந்த கண்காணிப்பு
அப்படி என்றால் ஏன் சார் எவ்வளவு அந்த மாணவர்களும் அந்த கேட்டுக்கு வெளியே நின்று அந்த திங்கக்கிழமை பார்க்கும்போது வழங்கியது?
இல்லை. இதுல இதுல எல்லா மாணவர்களும் இல்லை, ஒரு சில வகுப்பு மாணவர்கள் ஆரம்பத்தில் இருந்து செய்தது மூலம் பின்னால வந்து மாணவர்கள் தானே ஏதோ ஒரு முஸ்பாதி நடக்குதுன்னு சொல்லிட்டு அவர்கள் பிறகு எல்லா மாணவர்களும் ஒன்றாக அழைக்கப்பட்டார்.
ஆ ம் ஆ அப்படி அப்படி வர வரப்பட்டவர்கள்.
ஆனால் அதுல ஒரு சில வகுப்பு மாணவர்கள் அதை இன்ஷால்லா அவங்களுக்கான அந்த அந்த விசாரணைகள் இன்ஷால்லா நடக்கும், எங்களுடைய மேலதிகாரிகள் நடக்கும்.
ஆ மோட்டிவேஷன். ஆ ஆனால் மாணவர்கள் எல்லாரும் நல்லவர்கள்.
நல்லவர்கள் எந்த மாணவர்கள், அது எந்த மாணவர்கள் எனக்காக அமானிதமாக ஒப்படைக்கப்பட்ட மாணவர், இவங்க இவர்கள ஒரு மாணவர் ஏதாவது ஒழுக்கத்துல வீழ்ச்சி அடைந்தா நான் அல்லாட்ட நான் பதில் சொல்லணும்.
ஆ ஓ ஒப்படைக்கப்பட்டவர்கள். நல்லா பேசணும்.
ஏன்னா நான் ஆயிரத்தி நானூத்தி எண்பது மாணவர்களுக்கு நான் தான் பொறுப்பு.
ஆயிரத்தி நானூத்தி எண்பது மாணவர்கள் கல்வி இருக்கிறார்கள்.
ஆயிரத்தி நானூத்தி எண்பது மாணவர்கள் இருக்கிறார்கள், அவரவருக்கு நான் தான் பொறுப்பு.
ஆயிரத்தி நானூத்தி எண்பது மாணவர்கள் கிட்டத்தட்ட பெரிய ஒரு பாடசாலையை தாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஓ ஆயிரத்தி நானூத்தி ஒரு பாடசாலை கிட்டத்தட்ட கிண்ணியா வலயத்துல வந்து மூன்றாவது சனத்தொகை நேர்ந்த பாடசாலை.
சனத்தொகை கொண்ட பாடசாலை.
உண்மையிலே இந்த இந்த இதுவும் நான் இப்படியான விடயங்கள் இப்படி உண்மையில ஒரு அவதூறு ஒன்று பரப்பப்பட்டதன் காரணமாகத்தான் நான் இவ்வாறான ஒரு விளக்கத்தை நான் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும்.
விளக்கத்தை கூற தெளிவுபடுத்த வேணும்.
ஏன்னா எல்லாரும் ஆர்வத்தோட இதுல இந்த மானம் சம்பந்தப்பட்டிருக்கிறதால இது சொல்லணும்.
நிச்சயமாக நிச்சயமாக எல்லோரும் ஓ நிச்சயமாக எல்லோரும் அதைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது சார் கூறியதிலிருந்து உங்களுக்கு விளங்கியிருக்கும். அத்தோடு சார் சொல்ற மாதிரி யாரையும் அவர் குறை கூற வரவும் இல்லை, யாரையும் சுட்டிக்காட்ட வரவும் இல்லை. சார் வந்து இருக்கிறார்கள், வந்து அந்த மாணவர்களை அமானிதமாக பெற்றிருக்கிறார்கள். அந்த மாணவர்களை அவர்களுடைய லௌகிக ஆன்மீக ஒழுக்க விழுமிய பண்பாட்டுகளிலே தொப் லெவல்ல கொண்டு வைத்து விட்டுட்டு தான் அவர் அந்த பாடசாலை விட்டு வரணும் நீயே வச்சிருக்கிறார். அதைத்தான் அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த டைம்ல இப்படியான ஒரு இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து சேருக்கு நடந்த அந்த மான மானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை காரணமாக தான் சேர் உங்களிடம் அதை தெளிவுபடுத்த வேண்டி இருந்தது. இன்னும் அதிலே சில சில விமர்சனங்கள் உங்கள், அதாவது நாங்கள் அறிந்த வகையிலே சில சொல்லப்பட்ட விமர்சனங்களை கேட்கின்றோம் உங்களுக்கு, நீங்கள் அதையும் விளக்கப்படுத்துங்கள். பெண்கள் வந்தால் சில மீட்டிங்ல வந்தால் கொஞ்சம் பாடி பண்ற ஒரு கதை உண்டு அப்படின்னு வந்தது.
ஓ இதுல எனக்கு எதிராக அந்த கருத்து தெரிவித்த உண்மையிலே ஒரு சில பெற்றார்கள், எல்லா பெற்றார்களும் ஒரு சில பெற்றார்களால் இது நடந்தப்பட்ட விஷயம்.
ம்
இது தொடர்பாக நான் குறிப்பிட்ட அந்த எனக்கு எதிராக பேட்டி கொடுத்த அந்த ரெண்டு பெற்றாரையும் அழைத்து நான் பாரியா ஜும்மா பள்ளிவாயலுக்குரிய அந்த அவர்களிடம் ஒரு முறைப்பாடு செய்திருந்தேன்.
ம் ம்
இவர்கள் எனக்கு அவதூறு பரப்புவதற்கான எனக்கு தகுந்த ரீசன் சொல்லணும், இவங்களும் நிரூபிக்கணும் எந்த அவங்க அவ அவதூறு.
சொல்லுங்க.
அந்த நேரத்துல நாங்க எனக்கு எதிராக பேசப்பட்ட அந்த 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 இதையும் அதுக்கு பின்னால அந்த குறிப்பிட்ட அந்த பெண்மணி எனக்கு எதிராக கருத்து தெரிவித்த அந்த பெண்மணி பின்னர் அவர் சொன்ன விடயம், நீங்களே ஆஹ் நீங்க இவ்வாறு செஞ்சு சொன்னதுக்கு அவ ஓ ஆதாரம் இருக்கிறது.
அந்த மன்னி ம் அவர் சொன்னபடி உங்களுடைய ஆதாரமாக இருக்கிறதா?
இப்ப நான் ஓ
அதில் எங்களை வீடியோல கொஞ்சம் அதை எங்களோட டிஸ்பிளேல கொஞ்சம் காட்டுங்க,
இதுல நான் அந்த ஓ
லைட்டா காட்டுங்க, பேசிக்கொண்டிருங்க,
ஓ இதுல அந்த குறிப்பிட்ட அந்த பெண்மணி எனக்கு
அன்னைக்கு நடந்த பிரச்சனைக்கு அந்த சேர் சிரிங்க சொன்னேன்னா நான் அவர் மாத்துவோம்னு சொன்னேன்.
மைக் கிட்ட வச்சு.
என்னை விடுங்க, அவர் தவறு செய்து
அவர் அவர் செஞ்சதில்லை. அவர் மேல அந்த பெண்களோட கணவர் சொல்லி சொன்னதுக்கு காரணம் அப்படி சொல்லல.
நான் கடவுளன்னு சொல்லலையேம்மா, நான் சொல்லலையேம்மா,
அதுல அவர்கள் அந்த பெண்களோட கணவர் அது பாலியல் குற்றம் மாதிரியான ஒரு குற்றம் ஒண்ணு வந்துருச்சு அதுல.
நான் அதெல்லாம் ஒண்ணும் சொல்லலை, அப்படியும் சொல்லலை.
அதுக்கு அப்படி சொல்லல. அவர் சேர் அப்படியான ஆள் இல்லை.
நான் அப்படியான இல்லை, நான் அப்படியான ஆள்
நீங்க அப்படி ஆள் இல்ல. சேர் அப்படி சொன்னது நீங்க
இல்ல, நான் அப்படி சொல்லலை. நான் என்ன என்னையோட சிரிங்கன்னு சொன்னது என்ன காரணம் சிரிச்ச சொன்னார்.
நீங்க இந்த
ஆஹ் சிரிச்ச சொன்னது உங்களை அப்படி விளங்கிச்சா? கோபத்துல வரவும் அவ சிரிங்கன்னு சொன்னது அது பொம்பளோட பாடி பண்ற அப்படின்னு விஷயம் ஒண்ணும் இல்லையே.
காரணத்தெல்லாம் நான் சொன்னேன். நான் ஒண்ணும் சொல்லல, அதெல்லாம் அப்படியெல்லாம் இல்ல, அவர் அப்படி செய்யங்களே நான் சொல்ல.
அவர் சேர் அப்படியா சேர் அப்படியான ஆள்
ஆனா எனக்கு
இப்பொழுது இந்த இந்த பெண்மணி, இந்த போட்டு காட்டிய இந்த பெண்மணி தான் அந்த வீடியோவிலே அந்த சேர் வேண்டாம், அவர் இந்த அதிபர் பதவிக்கு சரி வர மாட்டார் என்ற வகையிலே பேசியிருந்த அந்த பெண்மணி பள்ளிவாயல் விளக்கத்துக்கு சென்ற பிறகு இப்படி பேசியிருந்ததை தான் காட்டியிருந்தோம், சார் காட்டியிருந்தார்கள்.
இல்லைதானே.
அதற்கு பிறகு சார் அவங்க மன்னிப்பு கேட்டதுக்கு பிறகு இது எப்படியான சுமூகமான நிலைமைக்கு வந்ததா அல்லது
உண் ஓ உண்மையிலே மன்னிப்பு அவரும் அந்த உரிய பெற்ற ரெண்டு பேரும் மன்னிச்சா, அல்லாவுக்காக வேண்டி மன்னிச்சா.
அந்த பெற்றோரும் சொன்னார்?
அதுக்கப்புறம் நான் அவங்களுக்கு தொடர்பான எந்த ஒரு மேலதிகமான ஒரு விசாரணைக்கும் நான் கொடுக்கறதில்லை. ஏன்னா பள்ளிவாயல் முன்னிலையில வந்து அவர்கள் என்னுடைய கோரிக்கையை ஏற்று விசாரணை செய்திருந்தார்கள்.
ஓ
அதை விசாரணை சார்பாக எனக்கு தெளிவான ஒரு எனக்கு ஒரு எனக்கு சாதகமாக அவங்க சாதகமாக என்றால் அவர்கள் வந்து ஒத்துக்கொண்டார்கள். நாங்கள் தவறுதலாக நாங்கள் மேற்கொண்டோம், தவறுதலான எங்களுக்குரிய அந்த நடந்த விஷயம் என்பதனை அவர்கள் முறைப்படி அவர்கள் ஒத்துக்கொண்டு விட்டு மன்னிப்பு கேட்டு சென்றார்கள். நானும் அதை மனப்பூர்வமாக அதை மன மன மனப்பூர்வமாக மன்னித்த.
கொஞ்சம் வாட்சி காட்டலும் ஒரு ஒரு
இப்போ அவர் சொன்ன விஷயம் இப்போ வீடியோல காட்டப்பட்டிருக்கு.
ஓ
அதே போல இசாக் என்பவர் சொல்லியிருந்தார், நான் மூன்று தடவை அதிபரை சந்திக்க வந்திருந்தேன், மூன்று தடவையும் அதிபர் இருக்கவில்லை, அதனால் இந்த அதிபர் எனக்கு வேண்டாம்.
ஓ வேண்டாம், அவ்வளவுதான் அவரை கதை.
அப்ப அது அதுக்கு நான் அவருக்கு கொடுத்த விளக்கம், நான் அதிபர் அலுவலக ரீதியாக ஏதாவது வேலைகள் சென்றிருந்தேன், அந்த அவர் அவர் இதுல இந்த ரீதி அவர் சொல்லப்பட்ட விஷயத்தை அவர் எழுதி பள்ளிவாசல் ரீதியாக சைன் வைக்கப்பட்டது.
அதுபடி ஆதாரம் இந்த இருக்கிற அவர் கைப்பட எழுதிய ஆதாரம் தான் இது. ஓ ஓ சைன் வைக்கிறது இருக்கு. ரைட்.
ஓ இப்போ அந்த நேரம் தான் அவருக்கு நான் விளக்கம் கொடுத்திருந்தேன்.
ஓ அது சரி,
நீங்க இந்த இதே இந்த நேரத்துல நீங்க ஆஹ் முறைப்படி கையாளுறேன்னா நான் எழுதி போட்டு போயிருக்கிறது என்னுடைய அடுத்ததாக என்னுடைய பிரதி அதிபருக்கு நான் என்னுடைய லொக்கென்ட்ரியில வந்து நான் எழுதிட்டு போறேன், புக்கில் நான் எழுதிட்டு போறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க. எழுதிட்டு போவோம். ஓ
அப்போ அவருக்கு அந்த நடைமுறை அவருக்கு தெரியும், அல்ல பிரதி அதிபர் என்றது அவர் சொன்னார், எனக்கு தெரியல. அப்போ நான் சொன்னேன் வந்து உண்மையிலே நான் தவறு விட்டிருந்தாலும், நான் உண்மையிலே தவறு விட்டிருந்தாலும் நம் முறை உண்மையிலே நல்ல மனிதர்கள் அவர்கள். எனக்கு பேரண்ட்ஸ், நான் ஒரு காலமும் பேரண்ட்ஸ் அந்த இடத்துல அவர்கள் சொன்னா உடனே அவர்கள் நல்ல விடயம் தான் ஏற்றுக்கொள்கிறார்கள்.
ஏற்றுக்கொள்கிறார்.
நான் அவர்களுக்கு சென்ற உடன் வாக்களித்த விஷயம் அந்த பேரண்ட்ஸ் தான், உங்களோட பிள்ளைகளை நான் இங்கிலீஷ் கதைக்க வைக்கிறது, இந்த சூழல் இங்கிலீஷ் சூழலை உருவாக்குறேன், சிங்கள சூழலை உருவாக்குறேன்.
ஓ
அதுக்காக வேண்டி சிங்கள சூழலை உருவாக்குறதுக்கு ஒரு சேரை வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு ரெண்டு சேரை ப்ரிப்பேர் பண்ணிருக்கேன்.
ஆ
டீச்சர்ஸ் பார்ட்டியை நான் இன்டர்னல் ரீதியாக வந்து அவங்களுக்கு ஸ்போக்கன் இதை நான் அந்த இதை கொண்டு வரத்துக்கான அந்த முயற்சியை செய்து கொண்டிருக்கிறோம்.
சரிங்க.
இவ்வாறு அவர்கள் சொன்ன இப்போ அவர்களே பேரண்ட்ஸ் வந்து நான் ஒவ்வொரு மீட்டிங் சென்று இந்த பாடசாலை அல்லதான் பாடசாலையில ஒரு சிறந்த பெற்றார் குழு, சிறந்த மாணவர் குழு, மாணவர்கள் தூண்டப்பட்ட பக்கம் போவார்கள்.
பல வகையான மோட்டிவேட் கொடுத்து ஓ
ஆனா மாணவர்கள் உண்மையிலே எனக்கு பிடித்த மாணவர்கள், எனக்கு பிடிச்சிருக்காத மாணவர்கள். அது அது மட்டும் இல்லை, இப்ப நான் ஒரு அப்ப இந்த இது இவர்கள் தவறுதலாக நடந்த விடயத்துக்காக வேண்டி நான் பின்வாங்கலை.
பின்வாங்க.
எந்த பாடசாலை தான் எனக்கு ஆஹ் எனக்கு உத்தியோகபூர்வ ஓ உத்தியோகபூர்வமாக எனக்கு எங்களுடைய மேலதிகாரிகளால கல்யாண கிழக்கு மாகாண கல்வி செயலாளர் இதை செய்யப்பட்டு அவர் ஒரு தடையும் விதிக்கல.
ஓ அதை தான் அடுத்த கேள்வியாக கேட்க தரப்பட்ட பாடசாலை
நான் இன்ஷா அல்லாஹ் அதை செய்து கொண்டு இருப்பேன்.
செய்து கொண்டு இருக்கிறீங்க,
அவர்களால் ஏதாவது கடிதம் தந்தால் மட்டும்தான் நான் வேற ஓ பின்வாங்க வேண்டிய நிலைக்கு வரும்.
வாங்க வேண்டிய நிலைமை வரும். ஓ உண்மையிலே சார் வந்து ஓ உங்களோட
இன்ஷா அல்லாஹ் என் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு நான் வந்து இப்போ சொன்ன ஆறு மாசம் இதே ஒரு ரெண்டு வருஷமாக இருந்தா நான் என்னையால செய்ய இயலாட்டி பேரண்ட்ஸ் தேவையில்லை, பிள்ளைகள் தேவையில்லை, நானே போயிடுவேன்.
ஓ ஓ
என்னால இந்த பாடசாலை செய்ய இயலாது, எந்த ஓ என்னால செய்ய இயலாது, எந்த பாலிசி தான்.
அதை தான் நிறைய பேர் சொல்லியிருந்தார்கள். ஓ
நான் இதுக்கு முதல்ல பிரதி அதிபராக நான் பொறுப்பேற்றிருந்த குறிஞ்சக்கனி மகளிர் மகாவித்யாலயத்தில் அந்த இடத்துல நான் அதிபருடன் சேர்ந்து அங்குள்ள ஆசிரியர்கள் சாட்சி அதிபருடன் சேர்ந்து பல பல விடயங்களை செஞ்சு இந்த வருடம் ஓஎல்ல வந்து அது வலயக்கல்வி முதலாவது நிலைமை, வலயக்கல்வி இந்த கிண்ணியா வலயத்துல முதலாவது வந்து த்ரீ சி த்ரீ எஸ்ல முதலாவது.
ஓ ஓ ம் பல விடயங்களை முன்னெடுத்துக்கிறேன். நல்ல ஒரு நிலைமையிலே ஓ
அதுல பாரிய பங்களிப்பு, எந்த பங்களிப்பு எந்த பங்களிப்பு இருந்துச்சு
பங்களிப்பு இருக்கிறது. அதே போன்றுதான் இப்பொழுது நான் அதை கேட்க நினைத்திருந்தேன் உங்களிடம். இவ்வளவு பிரஷர் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகு உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது, நீங்கள் சில தொடர்ந்து கல்வி நடவடிக்கையை முன்னெடுக்க இருக்கிறீர்களா என்பதைத்தான் கேட்கிறேன். அதுக்கு நீங்கள் பதிலளித்து விட்டீர்கள்.
உண்மையில அது அது எந்த அமானிதம், எந்த அமானிதம் இதுல ஒரு சில பெற்றார்களால செய்யப்பட்டது.
ஓ
என்னை அப்படியாக நான் தவறு செஞ்சா ஒரு ரெண்டு ஒரு பத்து பெற்றார்கள் எனக்கு சார்பாக நூறு பெற்றார்கள் இருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள்.
ஓ நீங்கள் நான் சொல்ல வேண்டிய நான் சொல்றது என்னென்றால், இவ்வாறான ஒரு பிள்ளைகளை தூண்டிவிட்டு செய்ய வேண்டிய விடயம் ஒரு ஏதோ ஒரு அடிப்படையில பிள்ளைகளை வந்து நான் அது ஆஹ் பிள்ளைகள் வீதிக்கு இறங்கி இருக்கிறார்கள், ஏதோ ஒரு அடிப்படையில பிள்ளைகள் சுயமாக செய்ய செய்யக்கூடிய இல்லை.
இது தூண்டப்பட்டதாக நினைக்கிறீர்களா? ஓ சுயமாக இறங்குறது விளையாட்டு அல்ல. ஓ ஏதோ ஒரு தூண்டுதல் நடந்திருக்கிறது,
அப்ப இது உண்மையிலே உண்மையிலே வந்து பிள்ளைகளை வந்து அவர்களோட கல்வியில விளையாட போறாங்க.
விளையாடக்கூடாது.
அவர்களை என்ன செஞ்சாலும் அவர்கள் கல் இவரை கல்வியில விளையாட போறாங்க.
நிறைய பின்னோட்டங்களை பார்த்திருப்பீர்கள். ஏனென்றால் அந்த பாடசாலை போல தொப்புல உள்ள இருக்கிற பாடசாலை இப்படியான பிரச்சனைகள் வரும்போது கீழிறங்கிவிடும் இல்லையா?
உங்களுக்கு என்ன இன்னும் கீழே இறங்கும்.
கீழிறங்கும்.
அடுத்தது இப்ப நான் சில நேரங்கள்ல எந்த தவறும் செய்யாட்டி நான் பதுவா செஞ்சேன்னு சொன்னா அது உரிய நபர்கள சந்ததிகளை பாதிக்கும்.
ஓ ம் பாதிக்கும் பாதிக்கும்.
அது இறைவன்ட்ட இது அது இதே ஓ பதுவாக்கு இது பதுவா விஷயம்.
அதுவாக பயந்து கொள்வது. ஓ
அப்ப எனக்கு நான் அந்த அன்று எனக்கு எதிராகவும் அந்த என்ன செஞ்சான்னு சொன்னா அந்த ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தான், கூலம் அல்ற விஷயமாவும் போட்டிருந்தான்.
ஓ
கூ நான் அதுக்கும் பதில் சொல்லலை.
ஓ
இதுக்கு நான் ஒரு விஷயத்தை தெளிவாக நான் ஆதாரம் இல்லாமல் இப்போ நாம் அந்த ஒரு ஆதாரத்தோட என்னைட்ட ஏற்பட்ட அந்த களங்கத்தை இல்லாமல் இப்போ எனக்கு எனக்கு எதிராக பள்ளிவாசல்ல எனக்கு அந்த அந்த பள்ளிவாசல் வந்து நான் கொடுத்த கோரிக்கை ஏற்று எனக்கு எனக்கு ச எனக்கு அந்த விசாரணை ஏற்று அவர்கள் ஒரு சுமூகமாக மன்னிப்பு கேட்டு இவர் தவறு இல்லை என்ற ஒரு நிறுவனம் எனக்கு கிடைத்தது.
கலங்கலத்தில் ஓ ஓ ஓ அந்த அந்த ஆர்ப்பாட்டத்திலே உண்மையிலே சகோதரர்களே, நண்பர்களே, அந்த ஆர்ப்பாட்டத்தில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஒரு பெண்மணியும் ஒரு அந்த மாணவர்களுடைய பெற்றாரும் பேசியிருந்தார்கள்.
தேவையான ஆதாரத்தை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் நான்
அந்த இரண்டு பேரும் இப்பொழுது சேர்த்து மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள் இல்லையா?
மன்னிப்பு கேட்டிருக்காங்க.
பள்ளியிலிருந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள். அதையும் தாண்டி உங்களுக்கு தெரியும், சார் நிறைய விடயங்களை விளங்கப்படுத்தியிருக்கிறார்கள் இந்த ஆர்ப்பாட்டம் சம்பந்தமாக. ஏதோ ஒரு தூண்டுதல், அவர் யாரையும் குற்றம் பிடிக்க வரவில்லை, யாரையும் இது சொல்லவும் வரவில்லை. இப்படி நடந்ததுக்கு சார் மன்னிப்பு கொடுக்குறாரு இல்லையா? பகிரங்கமா மன்னிப்பு கொடுக்குறீங்க, இது முறை இப்படி நடக்காம இருந்ததுக்கு.
ஓ இதுல மேலே வந்து நான் என்னண்டா, நான் இப்ப திரும்பியும் சொல்றேன், என்னையில நீங்க தவறு காணப்பட்ட, என்னையில பேரண்ட்ஸ் நீங்க தவறு காணப்பட்ட உங்களுக்கு நான் அந்த வன்முறை இல்லாத வகையில நான் உங்களுக்கு கூ கூறுகின்ற விஷயம், முதலாவது எனக்கு எழுத்து மூலமாக நான் உங்கள் நீங்க எப்படியான தவறுகள் செய்றீங்க சார், நீங்க இது எங்களுக்கு நேரடியாக வாங்க.
ம். ஆ.
நான் நீங்க எனக்கு எதிராகவோ நீங்க யா எனக்கு என்ன சொன்னாலும் நான் என்னுடைய சரின்னு சொன்னா நான் ஏற்றுக்கொள்வேன், என்னுடைய தவறுன்னு சொன்னா நான் என்னுடைய தவறை நான் ஏற்றுக்கொள்வேன். நான் ஒரு வித்தியாசமாக திங்க் திங்க் பண்ணக்கூடியவர்கள், ஒரு இன்னொரு ஒரு ஆள் மாதிரி நான் திங்க் பண்ண மாட்டேன்.
ஆ. ஆ.
என்னுடைய பிளான் வேற, அது நான் ஒவ்வொருயும் வித்தியாசமான முறையில தான் செஞ்சேன்.
ஆ.
உள்ள இந்த அந்த அதுக்கு ஒரு உதாரணம் தான், நான் பாடசாலை என்டர் ஆகணுன்னே மாணவர்கள் வந்து டாய்லெட் அந்த கதவெல்லாம் ஒட்டிச்சு அப்படியே வந்து ஒட்டிச்சு இருந்திருந்தாங்க.
ஆ. ம்.
அப்போ நான் முதலாவது சொன்ன இந்த பிள்ளைகளோட மைண்டை மாத்துறதுக்காக வேண்டி அவர்களுக்கு ஒரு சிந்தனை தூண்டுறதுக்கு இந்த நான் அதை அவர்களுக்கு சத்திய பிரமாணம் ஒன்று இது அவங்களுக்கு ஓ அவங்க கண்ணை மூடி அவங்க இதயத்துல கையை வச்சு, இது எனது பாடசாலை, என்னுடைய பாடசாலை சொத்துக்களை நான் பாதுகாப்பேன்.
மைண்ட் செட்டில் ஓ. அது
அதுக்கு பின்னால நான் அஞ்சு கதவு போட்டேன், இன்னும் அந்த கதவு அப்படி இருக்கு, எந்த ஒரு இதுவும் இல்லை.
ஆ.
மைண்ட் மாற்றம், மனநிலையில மாற்றம். எனக்கு பிள்ளைகளோட மனநிலையில மாற்றம் பண்ணணும். பிள்ளைகள் வந்து வன்முறையான பிள்ளைகளை தவறான இதுல நான் ஒரு காலமும் நான் பிள்ளைகளை அனுமதிக்க மாட்டேன்.
அனுமதிக்க மாட்டேங்க.
ஓ இவ்வாறான நான் பேரண்ட்ஸை திரும்பி நான் வரேன். என்னிடம் ஏதாவது நீங்க தவறுகள் கண்டா நீங்க என்னைட்டு அறிவிங்க, நான் அது உங்களுக்கு செவி சாய்க்கல விட்டால் நீங்க என்னுடைய மேலதிகாரிகளுக்கு அறிவிங்க, அவர்கள் முறைப்படி விசாரணை செய்து உங்களுக்கு நான்
மற்றவர்கள் சேர தயவான வேண்டுகோள், இப்படியான போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் இறங்கி கல்வி நடவடிக்கையை வீணடித்து விட்டார்கள்.
இதுக்கு பிறகு நான் இதுக்கு பிறகு இவ்வாறான தன்மைகளை நான் இது செய்ய நான் கடுமையான ஆக்ஷன் எடுக்க வேண்டி வரும்.
தயவு செய்து. ஆ.
இதுக்கான
அல்ல, அப்படி ஒன்றும் இன்ஷா அல்லாஹ் நடக்காமல் இருப்பதற்கு முப்பத்தி நான்கு மான மாணவர்களோ பாதிக்கும்.
நடக்க நடக்கக்கூடாது. ஏன்னா ஒரு நாள் கல்வி பாதிக்கப்படும், பாவம் அந்த பிள்ளைகள் பாவம் அறியாத பிள்ளைகள்.
ஓ. அது அந்த ஃபுல்லாவே பாதிக்கப்பட்டியா?
அது அந்த பிள்ளை இல்ல பாடம் நடந்தது, அதுக்கு பின்னால மாணவர்கள் உள்ளெடுத்து பாடம் நடந்தது.
ஆ. ஆ. ஆ.
ஆனா இருந்தும் அந்த பிள்ளைகள் வீட்டுக்கு அனுப்புற விஷயம், பேரண்ட்ஸை வந்து ஃபெடப்பாக்குற விஷயங்கள்லாம் வந்து அந்த விஷயங்கள் நடந்தது நிறைய.
ஆ. தவிர்த்து கொள்ளுங்கள் என்று மேலான ரிக்வெஸ்ட்.
ஓ நான் வந்து உண்மையிலே என்னுடைய பேரண்ட்ஸ் பெற்றார்களுக்கும் எல்லாருக்கும் நான் சொல்றேன், நீங்க இன்ஷால்லா எந்த இதில் என்னை நீங்க நம்பி என்னை நம்பி பிள்ளைகள் அனுப்புனீங்க, அது எந்த அமானிதம். நான் இரண்டு வருடங்கள் மூன்று வருடங்களுக்குள்ளே ஏதாவது நான் தவறு விட்டிருந்தால் அதுக்கு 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 பிறகு நீங்க சொல்ல தேவை, என்னையால நான் செஞ்சு பார்த்தேன், என்னையால இந்த பாடசாலையில செய்ய இயலாது, மாணவர்கள் ரிசல்ட்ஸ் எனக்கு ப்ரொடியூஸ் பண்ண இயலாது, ஒழுக்க விழுமியங்களை ப்ரொடியூஸ் ஒன்றுமே செய்ய இயலான்னு சொன்னா இன்ஷால்லா நானே தன்னால எனக்கு இது செட் ஆகாது, நானே வெளியாயிடுவேன்.
அதுக்கு பிறகு பேர் கண்டுபிடிச்சாலும் கேளுங்க. எவ்வளவு பெரிய பெருந்தன்மையான பேச்சு மாஷா அல்லாஹ். இவ்வளவு நேரம் அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி மிக பெருமதியான ஒரு விளக்கத்தை மக்களுக்கு கொடுத்திருந்தீர்கள். அதிலும் அந்த குறிப்பிட்ட அந்த ஆர்ப்பாட்டத்திலே சொல்லப்பட்ட சில விடயங்களை பொய்யாக்கி விட்டீர்கள் அவர்களின் வாக்கு மூலமாக. அந்த வகையிலே தெளிவு பெற்றிருப்பீர்கள். எங்களுடைய பெரும்பாலான கிண்ணியாவிலே குறிப்பாக திருகோணமலை மாவட்டமே இதை அவதானித்துக் கொண்டிருந்த விடயம் நிறைய பேர் தெளிவுபட்டிருப்பீர்கள். அந்த வகையிலே கடைசியாக கூறி முடித்துக் கொள்ளுங்கள் சார்.
அதாவது உண்மையிலே இந்த அந்த இக்கட்டான சூழ்நிலையிலேயும் எனக்காக நிறைய அந்த என் ஃப்ரெண்ட்ஸ், ஓ ஃபேஸ்புக் நண்பர்கள், அதிலேயும் அறிந்தவர்களும் இருந்தார்கள், அறியாதவர்களும் என்னை அறியாதவர்கள் கூட எனக்கு சார்பாக இவரை பார்த்தா அப்படி விளங்குலேன்னு அது உண்மையிலே செஞ்சது வந்து உண்மையிலே அல்லாஹ் ஒரு அந்த உள்ளத்துல போடுறதான் இது.
ஓ ஃப்ரெண்ட்ஸா, நண்பர்கள் நிறைய ஓ விலங்குல அல்லாட நியமத்
அல்லாஹ் ஒருவனை வழி அவனை கேவலப்படுத்த நாடு நாடு அவன் நடு வீட்டுல இருந்தாலும் கேவலப்படும்.
ஆ கேவலப்படுத்துவோம்,
அல்லாஹ் ஒருவனை வந்து கண்ணியப்படுத்த நாடு நாடா நலவு நாடுனா அதை யாராலையும் தடுக்க முடியாது.
நல்ல நினைக்காங்க, தடுக்க முடியாது.
அந்த அடிப்படையிலே ஓ அதே அதே நான் இதுல நேரடியாக கண்டேன்.
அந்த அதை கண்டிருப்பீர்கள் நீங்க கண்டிப்பா கண்டிங்க.
என்னுடைய முகநூல் நண்பர்கள் மற்றும் எனக்கு ஆதரவளித்த பெற்றார்கள் அனைவருக்கும் ஜசாக்குமுல்லா ஹைரா.
ஆ
நீங்க நினைக்கிற மாதிரி இன்ஷால்லா நான் நீங்க எப்படி நீங்க நினைக்கிறீங்க அந்த பாடசாலை கொண்டு வர அதே நிலைக்கு நான் இன்ஷால்லா கொண்டு வருவேன் என்று கூறி இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்தைய தந்த நண்பர் ஃபைசல் அவர்களுக்கும் என்னுடைய ஜசாக்குமுல்லா ஹைரா என்று கூறி முடிக்கிறேன்.
பாய் பைசல்,
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
உங்களுடைய மேலான கருத்துக்களை பின்னுடத்தில் பதிவிடவும் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை. நன்றி, வஸ்ஸலாம்.